ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு, அத்தியாயம் ஏழு, கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் பதினெட்டு. ஜன்மாத்யா ஷட் இமே பாவா திருஷ்டா தேகஸ்ய நாத்மன ஃபலானாம் இவ விருக்ஷஸ்ய காலேன ஈஸ்வரமூர்த்தினா. டிரான்ஸ்லேஷன். ஒரு மரத்திலுள்ள பழங்களும் மலர்களும் காலப்போக்கில் தோற்றம், இருப்பு, வளர்ச்சி, உருமாற்றம், நலிவு மற்றும் அழிவு ஆகிய ஆறு வித மாற்றங்களுக்கு உட்படுகின்றன. அதுபோலவே வெவ்வேறு சூழ்நிலைகளின் கீழ் ஜீவாத்மாவினால் அடையப்படும் பௌதீக உடலும் அதே போன்ற மாற்றங்களுக்கு உட்படுகிறது. ஆனால் ஜீவாத்மாவிற்கு இத்தகைய மாற்றங்கள் இல்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். ரசாயன சேர்க்கையினால் உயிரை உண்டாக்க முடியும் என்ற நவீன ரசாயன விஞ்ஞானிகளின் கொள்கையை உண்மை என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. சினை முட்டை மற்றும் விந்து ஆகியவற்றின் கலப்படத்தினால் ஒரு மனிதனுடைய ஜட உடல் பிறக்கிறது. ஆனால் சினை முட்டையும் விந்துவும் உடல் உறவுக்கு பிறகு ஒன்றாக கலக்கின்றன என்றாலும் அவ்வாறு கலக்கும் ஒவ்வொரு முறையும் கருத்தரிப்பது இல்லை. அந்த கலவையில் ஆத்மா புகுந்தாலொழிய ஒரு பெண் கருவரு கருவுறுவது சாத்தியமே இல்லை. ஆனால் அந்த கலவையில் ஆத்மா தஞ்சமடையும் பொழுது உடலானது பிறந்து இறந்து வளர்ந்து மாற்றமடைந்து நலிவடைந்து இறுதியில் மரணமடைகிறது. ஒரு மரத்தின் பழங்களும் மலர்களும் பருவகாலங்களில் வந்து போகின்றன. ஆனால் மரமோ அப்படியே நிற்கிறது. அதுபோலவே கூடுவிட்டு கூடு மாறும் ஆத்மா பல்வேறு உடல்களை ஏற்கிறது. அந்த உடல் ஆறுவித மாற்றங்களுக்கு உட்படுகிறது என்றாலும் ஆத்மாவானது மாற்றமில்லாமல் அப்படியே இருக்கிறது. ஆத்மா நித்தியமானது. ஆனால் ஆத்மாவால் ஏற்றுக்கொள்ளப்படும் உடல்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. இரு வகையான ஆத்மாக்கள் உள்ளது. ஒன்று பரமாத்மா, மற்றது ஜீவாத்மா.
ஜீவாத்மாவில் பல்வேறு தேக மாற்றங்கள் உண்டாவது போலவே பரமாத்மாவில் பல்வேறு யுகங்களின் சிருஷ்டிகள் உண்டாகின்றன. இது தொடர்பாக ஸ்ரீல மத்வாச்சாரியார் பின்வருமாறு கூறுகிறார். ஷட்விகாரக ஷரீரஸ்ய ந விஷ்ணோஸ்தத் கதஸ்ய ச தத் அதீனம் சரீரம் ச ஞாத்வா தன்மமதாம் தியஜேத். உடலானது ஆத்மாவின் புற அம்சம் என்பதால் ஆத்மா உடலை சார்ந்திருக்கவில்லை. மாறாக உடல்தான் ஆத்மாவை சார்ந்துள்ளது. இந்த உண்மையை அறிந்துள்ள ஒருவன் தன் உடலின் பராமரிப்பை பற்றி அதிகமாக கவலைப்படக்கூடாது. உடலை நிலையாக அல்லது நிரந்தரமாக காப்பாற்றுவது என்பது சாத்தியமே இல்லை. அந்தவந்த இமம் தேக நித்யஸ்யோக்தா ஷரீரிணக என்று பகவத்கீதை இரண்டாம் அத்தியாயம் பதினெட்டாவது பதம் கூறுகிறது. ஜட உடல் அழியக்கூடியது, அந்தவந்த. ஆனால் உடலுக்குள் உள்ள ஆத்மாவோ நித்தியமானது, நித்தியஸ்யோக்தா ஷரீரிணக. பகவான் விஷ்ணுவும் அவரது பின்ன பகுதிகளாகிய தனிப்பட்ட ஆத்மாக்களும் நிரந்தரமானவர்கள் ஆவார்கள். நித்யோ நித்யானாம் சேதனஸ் சேதனானாம். பகவான் விஷ்ணு தலைமையான ஜீவனாவார். ஆனால் தனிப்பட்ட ஜீவராசிகளோ பகவான் விஷ்ணுவின் பின்ன பகுதிகள் ஆவார்கள். பிரம்மாண்ட பிரபஞ்ச ரூபத்திலிருந்து ஒரு எறும்பின் சிறிய உடல் வரையுள்ள எல்லா உடல்களும் எல்லா வகையான உடல்களும் அழியக்கூடியவையே. ஆனால் பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் குணத்தில் சமத்துவமுடையவை என்பதால் நித்தியமானவை ஆகும். இது பின்வரும் ஸ்லோகங்களில் மேலும் விவரிக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் பதினெட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.